அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரும் வைகுண்ட ஏகாதசியின் சிறப்புகள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏகாதசி விரதம் கடைபிடிப்பது அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறதுங்க. இந்த 2025ஆம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசியானது வரும் ஜனவரி மாதம் 10ஆம் தேதி என்று கொண்டாடப்படுதுங்க. ஏகாதசி திருநாள் மகாவிஷ்ணுவின் அருள் பெற்ற நாளாக கருதப்படுதுங்க. ஒரு ஆண்டுக்கு 25 ஏகாதசிகள் வருகின்றனங்க. மாதத்துக்கு 2 ஏகாதசிகள் கொண்டாடப்படுகிறதுங்க. மகாவிஷ்ணுவின் பிடித்தமான மாதமாக கருதப்படும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி மிகவும் விசேஷமானதாக கருதப்படுதுங்க. மார்கழி மாதத்தில் வளர்பிறையில் வரும் ஏகாதசி இருக்கக்கூடிய அனைத்து ஏகாதசிகளிலும் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுதுங்க. அந்த ஏகாதசி திருநாள் தான் வைகுண்ட ஏகாதசி விரதம் என்று பக்தர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. ஏகாதசி திருநாளுக்கு சமமான விரதம் ஒன்றும் இங்கு கிடையாதுங்க. மார்கழி மாதத்தில் வளர்பிறை நாளில் வரக்கூடிய ஏகாதசி மகாவிஷ்ணுவின் நேரடி அருளை பெற்றுத்தரும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறதுங்க. ஏகாதசி விரதம் கடைபிடிப்பது அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுப்பதற்கு சமமாகுங்க. விஷ்ணு பகவானுக்கு உகந்த பண்டிகை தினமாக வைகுண்ட ஏகாதசி திகழ்ந்து வருதுங்க. இந்த நாளில் பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் என புகழ்ந்து பாராட்டப்படும் பரமபத வாசல் திறப்பு நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெறுதுங்க. இந்த பரமபத வாசல் வழியாக பக்தர்கள் சென்று வந்தால் முக்தி கிடைக்குங்க. நமது வாழ்க்கையில் தேவையான செல்வங்கள் அனைத்தும் கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருந்து வருதுங்க. வைகுண்ட ஏகாதசி திருநாளில் விரதம் இருந்து வழிபட்டால் விரதம் இருக்கும் பக்தர்களுக்கு 3 கோடி தேவர்களும் அருள் புரிவார்கள் என்பது ஐதீகமாகுங்க. இந்த மார்கழி மாத ஏகாதசி திதி திருநாளில் வழிபட்டால் வைகுண்ட பதவிக்கு நிகராக செல்வம், செழிப்பு, ஞானம், அறிவு, இன்பம் உள்ளிட்டவைகள் அனைத்தும் கிடைக்குங்க. மாதம் மாதம் வரக்கூடிய ஏகாதசி தினத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் நமது பிறவி துயர் அனைத்தும் நீங்கி வைகுண்ட பதவி கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாகுங்க. ஒரு ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதத்தை கடைபிடித்த இயலாதவர்கள் இந்த மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திருநாளான வைகுண்ட ஏகாதசிகள் மட்டும் விரதம் இருந்து வழிபட்டால் மொத்த பலன்களும் கிடைக்கும் என்பது ஐதீகமாகுங்க. வைகுண்ட ஏகாதசி திருநாளில் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளின் முன் அமர்ந்து விஷ்ணு பகவானின் சகஸ்ரநாமம் சொல்லி வழிபாடு செய்ய வேணுங்க. அன்றைய தினம் விரதம் இருந்து துவாதசி நேரத்தில் விரதத்தை நிறைவேற்ற வேணுங்க. அதே சமயம் விஷ்ணு பகவானின் பாடல்கள், ரங்கநாதர் ஸ்துதி உள்ளிட்டவைகளையும் ஓதுவது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுதுங்க. இந்த 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று வைகுண்ட ஏகாதசி திருநாள் வருகிறதுங்க. ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12:04 மணிக்கு தொடங்கி ஜனவரி 10ஆம் தேதி அன்று காலை 10:02 மணிக்கு வரை வைகுண்ட ஏகாதசி திதி உள்ளதுங்க. அதே நாளில் முருகப்பெருமானுக்கு கார்த்திகை நட்சத்திரம் இணைந்து வருகின்ற காரணத்தினால் பக்தர்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் சிறப்பாக நிறைவேறும் மிகவும் சிறப்பான நாளாக அன்றைய தினம் கருதப்படுகிறதுங்க.
பெருமாள் மார்பில் வாசம் செய்பவள் தான் மகாலட்சுமி ஆவாள். இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்தில் பெருமாளையும் மகாலட்சுமியும் சேர்ந்து வழிபாடு செய்பவர்களுக்கு வாழ்வில் செல்வ வளம் பெருகுங்க. செய்த பாவங்கள் நீங்குங்க. சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும் என்று சொல்லப்படுவதுண்டுங்க. எப்பொழுதுமே பெருமாளை தனியாக வழிபடக்கூடாதுங்க. பெருமாளுடன் மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து வழிபாடு செய்ய வேணுங்க. ஆகவே பெருமாளுக்கு உகந்த நாளில் மகாலட்சுமி தாயாரையும் இந்த வருடம் சேர்த்து வழிபாடு செய்து பாருங்கள். பொருளாதாரத்தில் உங்களுடைய நிலைமை நிச்சயம் இந்த வருடம் மேலோங்கி நிற்குங்க. இந்த வருடம் ஏகாதசி திதியானது எந்த நாளில் வருகிறது? விரதம் இருப்பவர்கள் எந்த நாளில் விரதத்தை துவங்கி எந்த நாளில் முடிக்க வேண்டும்? எந்த நாளில் கண் விழித்து பெருமாளுக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. 9/1/2025 மதியம் 12:04 மணிக்கு ஏகாதசி திதியானது துவங்கி விடுகிறது. 10/1/2025 காலை 10:02 மணி வரை ஏகாதசி திதி இருக்கிறது. அதற்கு பின்பாக துவாதசி திதி துவங்கி விடுகிறது. 11/1/2025 காலை 8:13 மணி வரை துவாதசி திதியானது இருக்கிறது. இந்த ஏகாதசி திதி பொதுவாகவே 3 நாட்கள் கடைபிடிக்கப்படும். தசமி, ஏகாதசி, துவாதசி 3 திசைகளிலும் பெருமாளுக்கு இந்த விரதம் கடைபிடிக்கப்படுதுங்க. தசமி திதியன்று விரதத்தை துவங்கி ஏகாதசி திதி முழுவதும் சாப்பிடாமல் இருந்து துவாதசி திதியன்று பெருமாளுக்கு நெய்வேத்தியம் வைத்து விரதத்தை முடித்து கொள்வதன் பக்தர்களின் வழக்கமாகுங்க. அதன்படி இந்த ஆண்டு விரதம் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் 9ஆம் தேதி மதியமே உங்களுடைய விரதத்தை தொடங்கிவிடுங்கள். 9ஆம் தேதி இரவு பால் பழம் சாப்பிட்டோ அல்லது எதுவுமே சாப்பிடாமலேயோ இருந்து கொள்ளுங்கள். 10ஆம் தேதி அதிகாலை சொர்க்கவாசல் 4 மணிக்கு திறக்கப்படும். 10ஆம் தேதி முழுவதும் சாப்பிடாமல் விரதம் இருக்க வேணுங்க. 10ஆம் தேதி இரவு முழுவதும் கண் விழித்திருக்க வேணுங்க. 11ஆம் தேதி காலை 8:13 மணிக்கு முன்பாக குளித்து முடித்து சுத்தமாகிவிட்டு பெருமாளுக்கான நெய்வேத்தியம் வைத்து அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் சாப்பிட்டு உங்களுடைய ஏகாதசி விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாங்க. உணவு சாப்பிடாமல் விரதம் இருப்பவர்கள் பெருமாளின் பாதத்தில் 7 துளசி இலைகளை வைத்து அந்த இலைகளை தண்ணீரில் போட்டு அந்த தீர்த்தத்தை விரதம் இருக்கும் நேரம் முழுவதும் பருகி கொண்டே இருக்கலாங்க. இந்த விரதத்தின் நிறைவில் நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் அகத்திக்கீரை, நெல்லிக்காய், சுண்டைக்காய் எது கிடைக்கிறதோ அதை சேர்த்து கொள்ள வேணுங்க. விரதம் இருக்க முடியாதவர்கள், வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், பால் கொடுப்பவர்கள் எல்லாம் இந்த விரதத்தை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டே பெருமாளை வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு அருள் நிச்சயமாக கிடைக்குங்க. ஒரு நாள் இரவு விரதம் இருக்க வேண்டும் என்பவர்கள் 10ஆம் தேதி முழுவதும் விரதம் இருக்கலாங்க. காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் இருந்து மாலை 6 மணிக்கு மேலாக ஏதாவது பலகாரங்கள் சாப்பிட்டு விரதத்தை முடிக்கலாங்க. இந்த பெருமாள் பாதத்தில் மகாலட்சுமியை நினைத்து ஒரு பொருளை வைத்தால் நம்முடைய பண கஷ்டமெல்லாம் தீருங்க. அந்த பொருள் துளசி விதை தாங்க. துளசி செடியில் இந்த விதை இருக்குங்க. அதை ஏகாதசி முந்தைய தினமே பறித்து கொண்டு வந்து வீட்டில் பத்திரப்படுத்தி இருந்து நாம் எதுவும் பறிக்க கூடாதுங்க.
ஏகாதேசி என்று துளசி செடி வைத்துக் கொள்ளுங்கள். அது கொஞ்சம் காய்ந்தாலும் பரவாயில்லை.
9ஆம் தேதி மதியத்திற்கு முன்பாக துளசி செடியிலிருந்து கொஞ்சம் விதைகளை பறித்து கொண்டு வைத்து கொள்ள வேணுங்க.
ஏகாதசி அன்று 10ஆம் தேதி பூஜை அறையில் பெருமாளை வழிபாடு செய்யும் பொழுது பெருமாள் தாயார் ஒன்றாக இருப்பார்கள். அந்த திருவுருவப் படத்தின் முன்பு இந்த துளசி விதைகளை வைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. உங்களுடைய பண கஷ்டம், கடன் சுமையெல்லாம் தீர வேண்டும் என்று பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனமுருக பிரார்த்தனை செய்து கொள்ள வேணுங்க. இந்த விதைகளை எடுத்து பணம் வைக்கும் பெட்டியில் வைத்தால் உங்களுடைய பொருளாதார நிலை உயருங்க. கடன் சுமை குறையும் என்பது நம்பிக்கையாகுங்க. மார்கழியில் வரும் வைகுண்ட ஏகாதேசி என்று விரதம் இருந்து பரமபத வாசல் தரிசனம் செய்தால் எல்லா பலன்களும் கிடைக்குங்க. எல்லா சிறப்புகளும் வாய்ந்த மார்கழி மாதம் முழுவதும் இறை வழிபாடு செய்தால் ஒரு வருடம் முழுவதும் இறைவனை வழிபட்ட பலன் கிடைக்குங்க. திருப்பாவை திருவெண்பாவை ஓதி வழிபட்டால் நம் பாவங்கள் அழிந்து புண்ணியம் வந்து சேருங்க. திருமாலுக்குரிய திவ்ய தேசங்கள் 108ங்க. அவற்றில் நாம் பூமியில் காண முடியாதது 2. ஒன்று வைகுண்டம், மற்றது பரமபதம். விஷ்ணுவை எப்பொழுதும் பாடி பரவுகின்ற பக்தர்கள் பகவானின் அணுக தொண்டர்களாக வசிப்பது இந்த பரமபதத்தில் தாங்க. அந்த பரமபதத்தில் பகவானுடன் உறையும் பெருமையை பெறுவதான வாயில்தான் பரமபத வாசலாகுங்க. ஒரு சமயம் பிரளயத்தில் முழுகிவிட்ட உலகத்தை மீண்டும் படைத்த திருமால் மற்ற உயிரினங்களை உண்டாக்க பிரம்மாவை படைத்தாருங்க. அப்பொழுது பிரம்மாவை வதைக்க இரண்டு அசுரர்கள் வந்தனர். அவர்களை திருமால் அழித்தாருங்க. அப்பொழுது அந்த இரண்டு அசுரர்களும் திருமாலிடம் நாங்கள் ஸ்ரீ வைகுண்டத்தில் வாசம் செய்யும் பாக்கியம் தர வேண்டும் என்றனர். அதை ஏற்றுக்கொண்ட திருமால் அவர்கள் இருவரையும் மார்கழி மாத சுக்ல ஏகாதேசி என்று வடக்கு நுழைவாயின் வழியாக பரமபதத்துக்கு அனுப்பி வைத்தாருங்க. இதனால் மகிழ்ச்சி அடைந்த இரண்டு அசுரர்களும் எங்களுக்கு அருளிய இந்த பரமபத சொர்க்க வாசலை பூமியில் திருவிழாவாக கொண்டாட வேண்டும். அதோடு இந்த வாசல் வழியாக வரும் உங்களை தரிசிப்பவர்களுக்கு இவ்வாசல் வழியாக வருபவர்களுக்கும் அவர்கள் எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் முத்தி அளிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டனருங்க. அதன்படியே மார்கழி சுக்ல ஏகாதேசி என்று பரமபத வாசல் திறக்கப்படுதுங்க. அதை உணர்த்தும் விதமாகத்தான் பெருமாள் தானே வைகுண்ட ஏகாதேசி என்று பரமபத வாசல் வழியே பக்தர்கள் புடைசூழ வருகிறாருங்க. ஏகாதேசி என்பது திதிகளின் 11வதாக வருவது. ஏகம் என்றால் ஒன்று என்று பொருள். தசி என்றால் 10 என்று அர்த்தங்க. ஏகாதேசி என்றால் 11 நாள் என்பது பொருளாகுங்க. ஞானேந்திரியம் 5, கர்மேந்திரியம் 5, மனம் ஒன்று ஆகி 11ஐயும் திருமாலுடன் ஒன்றுபடுத்தும் நாளே வைகுண்ட ஏகாதேசி ஆகுங்க. இந்த ஒன்றுதல் அவனோடு என்றுமே ஒன்றுவதாக உருப்பெறும் என்பதுதான் ஏகாதேசி விரதத்தின் உட்பொருள் ஆகுங்க. அந்த உட்பொருளின் வெளிப்பாடாக நடைபெறுவதுதான் பரமபத வாசல் திறப்பு. வைகுண்ட ஏகாதேசி திருநாளும் மார்கழியில் வரும் வளர்பிறை ஏகாதேசி தான் சிறப்பானதாகுங்க. இதனை பெரிய ஏகாதேசி மற்றும் மோட்ச ஏகாதேசி என்று சொல்லுவாங்க. 108 வைணவ திருத்தலங்களில் முதன்மையானது பூலோக வைகுண்டம் என்று பக்தர்களால் அழைக்கப்படும் ஸ்ரீ ரங்கம் ரெங்கநாதர் கோவிலில் வைகுண்ட ஏகாதேசி பெருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றதுங்க. அதிகாலை 5:15 மணியளவில் பரமபத வாசல் திறக்கப்படும். அப்பொழுது நம்பெருமான் பக்தர்கள் புடைசூழ பரமபத வாசல் வழியாக எழுந்தருள்வாருங்க.
பக்தர்கள் ரங்கா ரங்கா கோஷம் முழங்க ரங்கனை பின்தொடர்ந்து சொர்க்கவாசல் வழியாக வருவார்கள். பின்னர் நம்பெருமான் மணல் வெளி நடை பந்தல் தௌட்டர வாசல் வழியாக ஆயிரங்கால் மண்டபத்தின் எதிரில் உள்ள திருக்கொட்டகைக்கு வருவாருங்க. அங்கு பெருமாள் சுமார் 1 மணி நேரம் பக்தர்களுக்கு சேவை சாதிப்பாருங்க. அதன் பின்னர் பட்டு வஸ்திரம் சாற்றி ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள திருமாமணி மண்டபத்தில் எழுந்தருளி நள்ளிரவு வரை பக்தர்களுக்கு அருள் பாலிப்பாருங்க. இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா தொடர்ந்து நம்மளோட சேனலை பாருங்கள். Thank you viewers.